oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. புதிய வகுப்பறை கட்டிடத்தை திறக்க வேண்டி கொளுத்தும் வெயிலில் குடைபிடித்து மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த குன்னத்தூர் காலனி பகுதியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் புதியதாக முப்பது புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வகுப்பறை கட்டிடங்களை திறக்கவும் ஆசிரியர்களை நியமிக்கவும் வலியுறுத்தி மாணவர்கள் கொளுத்தும் வெயிலில் குடைபிடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சோளிங்கர் அடுத்த குன்னத்தூர் காலனி பகுதியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் ரூபாய் முப்பது புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கூடுதலாக வகுப்பறை கட்டிடங்கள் கட்டும் பணிகள் தொடங்கி நிறைவடைந்து பல மாதங்கள் ஆவதாக கூறப்படுகிறது. ஆனால் தற்போது வரை புதிய வகுப்பறை கட்டிடம் திறக்கப்படாததால் ஆத்திரமடைந்த மாணவர்கள் பள்ளி வளாகத்திற்கு வெளியே கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் குடைகளை கையில் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வகுப்பறை கட்டிடத்தை திறந்து வைப்பதோடு கூடுதலாக ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.